Vijayakumar IAS Academy, Institute for your success.
வணக்கம் நண்பர்களே, TNPSC தேர்வுகள் Group 2, 2A மற்றும் Group 4 தேர்வுக்கான 100 நாட்கள் பொதுத்தமிழ் இலவச வகுப்புகள். ஸோ இன்றைய வகுப்பில் நம்ம பார்க்க போகிறது யாப்பு இலக்கணத்தில் பா வகைகள் வந்து பார்க்க போகிறோம் வந்து. ஸோ பாவினம் மொத்தம் வந்து 3 வகைப்படும். பா அப்படின்றது வந்து 4 வகைப்படும் வச்சுக்கோம். ஸோ அந்த பாவினம் 3 என்ன அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து பா 4 வகைப்படும் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சதுதான். ஸோ ஆசிரியப்பா, வெண்பா, கலிப்பா, வஞ்சிப்பா அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இந்த 4 பாக்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம தேர்வு நோக்கில் வந்து ரொம்ப சிம்பிளாக தான் கேட்பாங்க மேலோட்டமாக. ஸோ அதை மட்டும் நம்ம படிச்சுக்கிட்டோம் அப்படின்னாவே போதும். ஸோ சுலபமாக நம்ம ஆன்சர் பண்ணிட்டு போயிடலாம். படிக்கலன்னா இதை ஆன்சரே பண்ண முடியாது அப்படின்ற ஒரு தலைப்பு தான் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் வந்து. ஸோ அதனால கண்டிப்பாக நமக்கு வந்து அந்த பா வகைகள் 4, அந்த 4 வகைகளில் வந்து பார்த்தீங்கன்னா வெண்பானா என்ன, ஆசிரியப்பானா என்ன, கலிப்பானா என்ன, வஞ்சிப்பானா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஸோ அதை பற்றின ஒரு சின்ன ஒரு புரிதல் அப்படின்னு நமக்கு இருந்தால் போதும். அப்புறம் எடுத்துக்காட்டு அப்படின்றது ஒரு சிலது மட்டும் நம்ம பார்த்தா போதும். ரொம்ப டெப்த்தாக போயிட்டு நம்ம பார்க்கணும் அவசியம் இல்லை. இது கேள்விகள் எல்லாமே மேலோட்டமாக தான் கேட்குறாங்க. அப்படி கேட்கும்போது இது என்ன வகையான பா அப்படின்றது கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்க, என்ன வகைப்படும் சொல்லி கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு வந்து. ஸோ அப்போ தொடை ஒன்றோடு ஒன்று சேருவதால் தான் என்ன தோன்றும் அப்படின்னா பா வந்து தோன்றும்னு சொல்கிறோம் வந்து. நம்ம தொடை ஏற்கனவே வந்து பார்த்துருக்கோம். ஸோ அந்த தொடை வந்து ஒன்றோடு ஒன்று சேருவது. அப்போ பா அப்படின்றது பா பா பாட்டு, செயல், கவிதை எல்லாம் ஒரே பொருள் உடையது தான் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ அதான் வந்து குறிக்குது. அப்போ ஒரே பொருள் உடையது அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா பாடலை குறிக்கிறது தான் பாட்டு, செயல், கவிதை அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் வந்து. நம்ம தொடை ஒன்றோடு ஒன்று சேரும்போது என்ன பிறக்குது அப்படின்னா பா தோன்றும் வந்து. பாவின் இலக்கணத்திலிருந்து சிறிது மாறுபட்டு வருவது என்ன சொல்றோம்னா பாவினம் அப்படின்னு சொல்றோம். அப்ப பாவினம் அப்படின்னும் போது பிரித்து எழுத கேட்கறது வாய்ப்பு இருக்கு. அப்படி கேட்டாங்க அப்படின்னா பா கூட்டல் இனம் தான் பாவினம் அப்படின்னு சொல்றோம். ஸோ அப்ப பாவினம் எத்தனை வகைப்படும் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாவின் இலக்கணத்திலிருந்து சிறிது மாறுபட்டு தோன்றது பாவினம். ஸோ அப்ப பால இருந்து மாறுபட்டு தோன்றுது. அப்ப தாலிசை இருக்கு, துறை இருக்கு, விருத்தம் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப தாலிசை, துறை, விருத்தம் அப்படின்றது என்னன்னா பாவினத்துடைய 3 வகைப்பாடு. பா அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அது எத்தனை வகைப்படும் கேட்டோம்னா 4 வகைப்படும் வச்சுக்கிறோம். ஸோ அப்ப பாக்கான இனம் அப்படின்னு பார்க்கும்போது அதுல தமிழ் தாலிசை, துறை, விருத்தம் அப்படின்னு இருக்கணும் வந்து. அதே வந்து 4 பாக்களிலும் அமையும். அந்த 4 பாக்கள் அமையக்கூடியது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா. வெண்பானா என்ன, ஆசிரியப்பானா என்ன, கலிப்பானா என்ன, வஞ்சிப்பானா என்ன அப்படிங்கிறது நமக்கு தேர்வு நோக்கில் வெரி வெரி ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லுவாங்க. அதிகபட்சமா இதுல இருந்து கேள்விகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு. இப்போ வெண்பா அப்படின்றது என்ன ஓசை கொண்டது அப்படின்னா செப்பல் ஓசை உடையது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பெரும்பாலும் இது எங்க வரும் அப்படின்னா ஓசை அப்படின்னு எடுக்கும்போது செப்பல் ஓசை, அகவல் ஓசை, துள்ளல் ஓசை, தூங்கல் ஓசைன்னு சொல்லி மொத்தம் 4 தான் பிரிக்கிறோம். ஸோ அதில் வெண்பா வந்து செப்பல் ஓசை உடையது. இது எங்க வரும் அப்படின்னா அறநூல்கள் பலவும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த பாவகையால் ஆனதுன்னா வெண்பாவால் ஆனது. அப்ப அறநூல்கள் அப்படின்னா திருக்குறள் அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அதுவும் வெண்பாவால் ஆனது அப்படின்னு சொல்லிக்கணும். பாவகையில வெண்பாவால் ஆனது இருக்கும். ஸோ அப்போ அறநூல்கள் திருக்குறள், நாலடியா, நான்மணிக்கடிகை, என்ன 40, இனிய 40 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கக்கூடிய 17 கீழ்கணக்கு நூல்கள் 18மே எதுல வரும் அப்படின்னா அறநூல்கள் அப்படின்னு கேட்டகரியில வரும் அப்படின்னு. ஸோ அடுத்து ஆசிரியப்பா என்ன வகையை சார்ந்ததுன்னா அகவல் ஓசை உடையது இருக்கும். அப்ப ஆசிரியப்பா அகவல் ஓசை. அப்ப ஆசிரியப்பா அகவல் ஓசை அப்படின்னு மறந்துடக்கூடாது. அப்ப வெண்பா செப்பல் ஓசை, ஆசிரியப்பா அகவல் ஓசை உடைய சங்க இலக்கியங்கள் பலவும் ஆசிரியப்பாவால் ஆனது. அப்ப சங்க இலக்கியங்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் போது வந்து எதை சொல்லலாம் அப்படின்னா 18 மேல் கணக்கு நூல்கள் அப்படின்னும் போது 8 தொகை 10 பாட்டு அப்படின்னும் போது எதை சார்ந்ததுன்னா ஆசிரிய பாவ வகையை சார்ந்தது. அப்ப ஆசிரிய பாவால் ஆனது. அந்த கலிப்பா அப்படின்னும் போது அது வந்து துள்ளல் ஓசை உடையது இருக்கிறோம். அப்ப இது என்ன கலிப்பா அப்படின்னா கலித்தொகை கலிப்பாவால் ஆனது. அப்ப கலித்தொகை கலிப்பாவால் ஆனது. அப்ப கலிப்பா அப்படின்னா துள்ளல் ஓசை உடையது. அப்ப கலித்தொகை அப்படின்றது வந்து கலிப்பாவால் ஆனது. அப்ப கலித்தொகை எங்க இருக்கு அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ 8 தொகை நூல்கள்ல ஒன்று கலித்தொகை அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் வந்து. ஸோ அது நம்ம நினைவுபடுத்தி பார்க்கணும். வஞ்சிப்பா அப்படின்றது என்னன்னா தூங்கல் ஓசை உடையது. அப்ப வஞ்சிப்பா தூங்கல் ஓசை. அப்ப வஞ்சிப்பா தூங்கல் ஓசையும், கலிப்பா துள்ளல் ஓசையும், ஆசிரியப்பா அகவல் ஓசையும், வெண்பா வந்து செப்பல் ஓசையும் உடையது. அப்ப வெண்பா செப்பல் ஓசை உடையது. அறநூல்கள் பலவும் வெண்பாவால் அமைந்தது. ஆசிரியப்பா அகவல் ஓசை உடையது. சங்க இலக்கியங்கள் பலவும் ஆசிரியப்பாவால் அமைந்தவை. அண்ட் கலிப்பா துள்ளல் ஓசை உடையது. கலித்தொகை கலிப்பாவால் ஆனது. அண்ட் வஞ்சிப்பா வந்து தூங்கல் ஓசை உடையது. இதுவே நமக்கு வந்து கேள்வியாக கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இது நல்லா திருப்பி திருப்பி நம்ம திருப்புதல் பண்ணோம் அப்படின்னா வந்து கண்டிப்பா நம்ம நினைவு கூர்ந்து தேர்வுல வந்து சரியா நம்ம விடையளிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் வந்து. ஓகேங்களா? அடுத்து வந்து வெண்பா பார்க்க போறோம். அப்ப வெண்பாக்கு பொது இலக்கணம் இருக்கா? இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப வெண்பாவின் பொது இலக்கணம் அப்படின்னா அதுல முக்கியமானது என்ன அப்படின்னா வந்து செப்பல் ஓசை பெற்று வரும். நம்ம ஃபர்ஸ்டே பார்த்தாச்சு வந்து. ஸோ அதே மாதிரி ஈற்றடி முச்சீராகவும் ஏனைய அடி நாற்சீராகவும் இருக்கும் வந்து. ஸோ இப்போ 2 அடி வந்துச்சுன்னா பெரும்பாலும் எப்படி இருக்குன்னா முச்சீராக இருக்கும், 3 சீர்கள் இருக்குன்னு அர்த்தம். அதே ஏனைய அடி வந்து பார்த்தீங்கன்னா 4 சீராக வரும். ஸோ அப்போ ஈற்றடி 2 அடி இருந்தது அப்படின்னா முச்சீராக இருக்கும் பெரும்பாலும். ஸோ அதே வந்து ஏனைய அடி அப்படின்னா நாற்சீராக இருக்கும் வச்சுக்கோங்க. அண்ட் வெண்சீரும் இயற்சீரும் வரும் வந்து. ஸோ வெண்சீர் இயற்சீர் அப்படின்னு வரும். வெண்சீர் இயற்சீர் அப்படின்னா வெண்சீர் வெண்டலை இயற்சீர் வெண்டலை அப்படின்னு நம்ம எங்க சொல்லலாம்னா நம்ம பார்த்த அந்த சீர் அப்படின்னும் போது வந்து இப்போ தேமா புளிமா கூவிலம் கருவிலம் பார்க்கலாம். அதே மாதிரி தேங்காய் தேமாங்கனி புளிமாங்கனி கூவிலங்கனி கருவிலங்கனி சொல்லி பார்க்கலாம். ஸோ அதுதான் அங்கே வந்து குறிப்பிட்டு சொல்றாங்க. ஆனால் நமக்கு கொஸ்டின் எப்படி இருக்கும் அப்படின்னா அந்த செப்பலோசை அப்படின்றதுலேயே கேள்வியும் முடிச்சிருவாங்க வந்து. எதுல அப்படின்னா வெண்பாவை பொறுத்தவரையும். அடுத்து இயற்சீர் வெண்டலையும் வெண்சீர் வெண்டலையும் வந்து மட்டுமே வரும், பிற தலைகள் வராது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் நாள் மலர் காசு பிறப்பு என்ற வாய்ப்பாட்டில் முடியும். இப்போ இதெல்லாம் வந்து அடிஷ்னலாக நமக்கு என்னன்னா வெண்பாவோட பொது இலக்கணமா நம்ம அப்படியே எடுத்துக்கலாம். இந்த 5 பாயிண்ட் இந்த இங்க கொடுத்துருக்கக்கூடிய இந்த ஐந்துமே வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு நோக்கெல்லாம் நம்ம கண்டிப்பா தெரிஞ்சு வச்சுக்கணும். அதுக்கடுத்து போறது இன்னும் டெப்தா உள்ள போகுது. ஸோ அந்த இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கேள்வி வரதுக்கான வாய்ப்புகள் கம்மி. அப்போ வெண்பானா நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி செப்பலோசை அப்படின்னு பார்த்தாச்சு. வெண்பா அப்படின்றது எங்கப்பா இருக்கு அப்படின்னா அறநூல்களை பயின்று வரக்கூடியது பார்க்கலாம். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வெண்பா அப்படின்னா ஈட்டடி முச்சீராகும், ஏனடி நாற்சீராகும், வெண்சீரும் ஏர்சீரும் வரும். அதே மாதிரி இயற்சீர் வெண்டலையும் வெண்சீர் வெண்டலையும் மட்டும் வரும், பிற தலைகள் வராது. நாள் மலர் காசு பிறப்பு என்ற வாய்ப்பாட்டில் முடியும். அவ்வளோ முடிஞ்சு. வெண்பாவின் வகைகளை நம்ம பார்க்கும்போது இது என்ன பண்றோம் அப்படின்னா ஒரு 4 வகையா பிரிக்கிறோம் வெண்பாவை. ஆசிரியப்பா சாரி 5 வகையா பிரிக்கிறோம். ஆசிரியப்பாவை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரிக்கும் சாரி நம்ம பாக்கள் அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 4 வகையா பிரிக்கிறோம். ஸோ அதுல வந்து பார்த்தீங்கன்னா வெண்பா அப்படின்னு எடுத்துக்கும் போது ஸோ அதுல நம்ம 4 வகையா வந்து பிரிக்கிறோம் அப்படின்னு சொல்றோம். அப்போ பாவினம் தான் வந்து 3 வகையா பிரிச்சோம் வந்து ஸோ தாலிசை துறை விருத்தம் சொல்லிட்டு வந்து. அப்ப பா அப்படின்றது வந்து 4 வகையா நம்ம பிரிச்சோம். ஸோ அதுல முதல்ல பார்க்கறது வெண்பா. அந்த வெண்பா எத்தனை வகையா பிரியுதுன்னா 5 வகையா பிரியுது. அப்ப முதல்ல என்ன அப்படின்னா குறள் வெண்பா. குறள் வெண்பா அப்படின்னும் போது எத்தனை அடிகள் இருக்குன்னு 2 அடி தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. அவ்வளவுதான் முடிஞ்சு. அடுத்து குறள் இல்லாமல் குறள் திருக்குறள் பார்க்கணும், 2 அடியில் இருக்கும். நேரிசை வெண்பா அப்படின்றது எத்தனை அடிகள் இருக்குன்னா 4 அடி இருக்கும். அண்ட் இன்னிசை வெண்பா எத்தனை அடி இருக்குன்னா 4 அடி. அப்ப நேரிசை இன்னிசை இரண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா 4 அடியில இருக்கு அப்படின்னு நம்ம நினைவில் வச்சுக்கணும். வந்து அடுத்து சிந்தியல் வெண்பா. சிந்தியல் அப்படின்னும் போது 3 அடியா வந்துருக்கும். சிந்தியல் வந்து நேரிசை சிந்தியல் இன்னிசை சிந்தியல் ரெண்டா பிரிக்கிறோம். ஸோ அப்போ ஏற்கனவே குறள் வெண்பா பார்த்தாச்சு 2 அடி. இதுல உங்களுக்கு குழப்பமே இருக்காது, ஏன்னா திருக்குறள் வந்து எல்லாருக்குமே தெரியும் 2 அடின்னு சொல்லிட்டு போட்டு போயிடலாம்.
அடுத்து நேரிசை வெண்பா இன்னிசை வெண்பா அப்படின்னு பார்க்கும்போது 4 அடியில இருக்கு. சிந்தியல் வெண்பா 3 அடி. அந்த சிந்தியல் வெண்பால என்ன இருக்குன்னா நேரிசை சிந்தியல் இன்னிசை சிந்தியல் பிரிக்கும். மேல பார்த்தா அது நேரிசை இன்னிசை திருப்பி இங்க வருது வந்து. அடுத்து பக்டோடை வெண்பா அப்படின்றது வந்து பலவடியா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப பலவடி வெண்பால எதுன்னு கேட்டாங்கன்னா பக்டோடை வெண்பா. 2 அடி எதுன்னு கேட்டாங்கன்னா குரலடி வெண்பா வந்து. 4 அடி எது அப்படின்னு கேட்டாங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா நேரிசை இன்னிசை வெண்பா. சிந்தியல் வெண்பா வந்து 3 அடி அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஸோ அப்போ அடுத்த கட்டமாக கேள்வி அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அதில் போயிட்டு மொத்தம் 5 வகையாக வந்து பார்த்தீங்கன்னா வெண்பா பிரிக்கிறோம். ஸோ அதை கேட்பாங்க. இப்போ குரல் வெண்பா அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் போது 2 அடி அப்படின்னும் போது குரல் பார்ப்போங்க. செய்யத்தக்க அல்ல செய்யக்கெடும், செய்யத்தக்க செய்யாம யானை கெடும். செய்ய வேண்டியதை செய்யணும், அப்படி செய்யலைனாலும் கெட்டு போயிடும். செய்யக்கூடாது செய்யக்கூடாது தான், அப்படி செஞ்சாலும் கெட்டு போயிடும் வந்து. ஸோ அப்போ எதை செய்யணுமோ அதை செய்யணும், எதை செய்யக்கூடாதோ செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து சொல்றாரு. எண்ணி துணிக கர்மம் துணிந்த பின் எண்ணுவோம் என்பது இழுக்கும் வந்து. நம்ம எண்ணி துணியணும், அது நல்லா முடிவு பண்ணிட்டு நம்ம பண்ணலாமா வேணாமான்னு வந்து நல்லா ஆராய்ச்சி பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த வேலையை வந்து தொடங்கணும். அதை விட்டுட்டு நம்ம செய்ய ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அதனால நமக்கு கஷ்டம் தான் வந்து சேரும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு வந்து. ஸோ இது வந்து திருக்குறள் சொல்றாரு. அப்போ வெண்பாவின் பொது இலக்கணம் 2 அடியால் வரும் அப்படின்னு பார்த்தாச்சு. ஸோ குரல் வெண்பா அப்படின்னு நம்ம சொல்றோம், குரல் அடி வெண்பான்னு சொல்றோம் வந்து. ஸோ அப்போ பாவிற்கு தான் இனம் கூறப்படும். எனினும் குரட்பா இந்த என்ற இந்த பா வகைக்கு மட்டும் வந்து வெண் செந்துறை வந்து பார்த்தீங்கன்னா குரட்டாலிசை என்ற 2 இனங்களை கூறியுள்ளனர் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அப்போ பாவிற்கு தான் இனம் அப்படின்றது நமக்கு வருது. பாவினத்துக்கு தான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மூன்றா வந்து பிரிக்கிறோம். அதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லும்போது தாலிசை துறை விருத்தம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இப்போ இங்க இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வெண் செந்துரையும் குரட்டாலிசை என்ற 2 இனங்களையும் கூறினர். அப்போ பாவிற்கு தான் இனம் கூறப்படும். எனினும் குரட்பா என்ற இந்த பாவகைக்கு மட்டும் வந்து குரல் வெண் செந்துரை குரட்டாலிசை அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் வந்து. ஸோ அப்போ இங்கே நம்ம வந்து அடிஷ்னலாக வந்து குரலுக்கு மட்டும் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா ஒன்று சேர்த்துக்கிறோம். ஸோ அது என்ன அப்படின்றது கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அவ்வளோதான். ஸோ அப்போ முடிஞ்சு குரல் அறிவு 2 அடிகள். அடுத்து நேரிசை வெண்பா அப்படின்னு நம்ம எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா வெண்பாவின் பொது இலக்கணத்தை பெற்று வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நேரிசையில என்ன வரும் அப்படின்னா வெண்பாவோட பொது இலக்கணம் வருது ஒன்று. அடுத்து நேரிசை வெண்பா நம்ம இன்னிசை வெண்பான்னு பார்த்தோம். எத்தனை அடி? 4 அடி. அதான் கொடுத்துருக்காங்க, முடிஞ்சிச்சு. இரண்டாம் அடியின் இறுதி சீரும் ஒருவு தொடையில் அமைந்திருக்கும் வந்து. ஸோ ஒரு விகற்பமாகவும் இரு விகற்பமாகவும் வரும். அப்போ இரண்டாம் அடியின் இறுதி சீர் வந்து என்னவா இருக்கும்னா ஒருவு தொடையில இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க ஒண்ணு. அதே மாதிரி ஒரு விகற்பம் நம்ம ஏற்கனவே பார்த்தோம் வந்து மொத்தம் 7 பார்த்திருப்போம். எதுகை விகற்பம் வந்து எதுகை தொடையில விகற்பம் வந்து 7 பார்த்திருப்போம். மோனை தொடை விகற்பம் 7 பார்த்திருப்போம். அப்ப என்ன சொல்றாங்கன்னா இங்க ஒரு விகற்பமாகவும் இரு விகற்பமாகவும் வரும். விகற்பம் என்பது இங்க தொடையை குறித்தது வந்து. பொதுவாக எதுகை தொடை அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா எதுகை தொகையை குறிக்கும். அதே மாதிரி 4 அடிகளிலும் ஒரே எதுகை வந்தால் அது ஒரு விகற்பம். 4 அடி இருக்கு, 4 அடியில் ஒரே மாதிரி எதுகை. அப்படின்னா எதுகை என்னது? இரண்டாம் எழுத்து. இரண்டாம் எழுத்துல இருக்கக்கூடிய அந்த எழுத்து வந்து 4 அடியிலும் ஒரே மாதிரி வந்துடணும். அப்படி வந்ததுன்னா அது வந்து ஒரு விகற்பம் வந்து. ஸோ அப்போ மாறுபட்டு வந்தால் அது இரு விகற்பமா இருக்க போது. வாங்க பார்ப்போம். இப்போ தன் மின் இன் தன் அப்படின்னு பார்க்குறோம். சில இருக்கக்கூடிய அந்த இன் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னா நமக்கு ஒரே மாதிரி வருது இருக்கும். அதே வந்து முதல் இரு அடியிலும் ஒரு வகை எதுகையும் பிற இரு அடியில் வேறு வகை எது. இப்போ கண் மண் இருக்கு, அப்போ 3 சுழி இன் போடுறோம் வந்து. அதே தம் நம்ம இருக்கு, அப்போ 2 சுழி இம் வந்து போடுறோம். ஸோ அப்படி போடும்போது இங்க என்ன ஆகுது அப்படின்னா முதல்ல வந்து ஒரு எதுகையும் இரண்டாவது வந்து வேற எதுகையும் வருது. அப்போ அது ஒரு விகற்பம், இது வந்து இரு விகற்பம் சொல்லுவாங்க. ஸோ அப்போ ஒரு விகற்பம் எதுகை தொடையும் ஒரு இரு விகற்பம் எதிர்கை தொடையும் இருந்தது அப்படின்னா அது வந்து நேரிசை வெண்பா. அப்போ எத்தனை அடிகள் வரும்? 4 அடியா வரும். இது வெண்பாவின் இலக்கணத்தை பெற்றுவரும் அப்படின்னு சொல்லுவாங்க. முடிஞ்சு. அடுத்து இன்னிசை வெண்பா. இன்னிசை வெண்பா அப்படின்னும் போது நேரிசை வெண்பா மாதிரி இதுவும் எத்தனை அடி? 4 அடி தான். அவ்வளோ முடிஞ்சு. வெண்பாவின் பொது இலக்கணத்தை இதுவும் பெற்று வரும் வந்து. ஸோ இரண்டாம் அடியின் ஈட்டில் தனி சொல் பெற்று வராது. அதே மாதிரி நேரிசை வெண்பாவிற்கும் இன்னிசை வெண்பாவிற்கும் ஒரே ஒரு வேறுபாடு தான், தனி சொல் தான் அப்படின்னா. அப்ப இரண்டாம் ஈற்றடியில் வந்து பார்த்தீங்கன்னா அங்க ஒருவு தொடை அப்படின்னு வரும்னு பார்த்தோம். இங்க தனி சொல் பெற்று வராது. அப்ப தனி சொல் பெற்று வராது அப்படின்றது வந்து எதுக்கு பொருத்தமா இருக்கும் அப்படின்னு இன்னிசை வெண்பாக்கு பொருத்தமா இருக்கும். அப்ப இன்னிசை வெண்பாவில் நான்காம் சீர் இருக்கும், ஆனால் ஒருவு தொடை அப்படின்றது இருக்காது. அப்போ ஒருவு தொடையினை வந்து பார்த்தீங்கன்னா ஒருவு தொடையில் அமைந்ததாக இருக்காது. அப்போ ஒருவு தொடையில் அமைந்து வந்ததுன்னா அது நேரிசை வெண்பா. அதே வந்து பார்த்தீங்கன்னா ஒருவு தொடையில் அமைந்து வரவில்லை அப்படின்னா அது வந்து இன்னிசை வெண்பா அப்படின்னா. இப்ப நமக்கு தாளாளன் என்பான் கடன்படா வாழ்வான், வேளாளன் என்பான் விருந்திருக்க உண்ணாதான், கோலாளன் என்பான் மறவாதான், இம்மூவர் கேளாக வாழ்தல் இனிது. இது 4 அடியாக தனிச்சொல் இன்றி வந்து ஒரு விகற்பத்தால் தாளா வேலா கோலா கேலா என வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வந்து எதுகை வந்தது இன்னிசை வெண்பா ஆகும். ஸோ அப்போ ஒரு விகற்பம் தான் இருக்கு. அப்போ தாளா வேலா கோலா கேலா அப்படின்னும் போது அனைத்துலையும் எனக்கு லா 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 அப்படின்னு வருது வந்து. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அனைத்துலையும் வரக்கூடியது வந்து இந்த எதுகை அப்படின்னு வருது அப்படின்னு சொல்றோம். ஸோ அப்போ இந்த எதுகை அப்படின்னு ஒரு விகற்பத்தால் ஆனது அப்படின்னு சொல்கிறோம், 4 அடியாக வருது அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இது வந்து எது வந்து இனியது வந்து அப்படின்றத வந்து சொல்லக்கூடியதா இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இனிது இனிதுன்னு முடிகிறது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எங்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்பாவனாவே நம்ம அறநூல்கள் பார்த்தாச்சு. அப்போ அறநூல்கள் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இனியவை 40 அப்படின்றது அதில் இனிது அப்படின்னு சொல்லி முடியக்கூடிய ஒரு பாடலாக கூட இது வந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ அடுத்து சிந்தியல் வெண்பா அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். சிந்து 3, அதாவது 3 அடி வெண்பா அப்படின்னு பார்த்தாச்சு. நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது குரலடி வெண்பானா 2 வந்து. அடுத்து நம்ம பார்க்க போறது வந்து பார்த்தீங்கன்னா நேரிசை இன்னிசை வெண்பானா 4 அடி, சிந்தியல் வெண்பா அப்படின்னா 3 அடின்னு பார்த்தோம். ஸோ அதுதான் இங்க கொடுத்துருக்காங்க வந்து 3 அடி வெண்பா வந்து. அடுத்து சிந்தியல் வெண்பாவானது நேரிசை சிந்தியல் இன்னிசை சிந்தியல் அப்படின்னு சொல்லி நம்ம ரெண்டா பிரியுது அப்படின்னு சொல்லுவாங்க. இரண்டு வகைப்படும் வந்து. ஸோ அப்போ நேரிசை சிந்தியல் என்பது வந்து நேரிசை வெண்பாவை போன்றே வந்து இரண்டாம் அடியில் வந்து பார்த்தீங்கன்னா என்னது தனிச்சொல் அப்படின்றது பெற்று மூன்றாவது அடியாக வருவது வந்து. அதே வந்து இன்னிசை வெண்பா அப்படின்னும் போது வந்து அதுல என்ன தனிச்சொல் வாராது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். நம்ம அதுதான் அங்க பார்த்தோம் வந்து. ஸோ இவங்க கொடுக்கும்போது நற்கொற்ற வாயில் நறுங்குவலை தார்கொண்டு சுற்றும் வண்டு ஆர்ப்ப புடைத்தாலே பெற்றோ தேரான் மாலை நல்வாயில் மகள் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் வந்து. அப்ப கொடுத்துருக்கிறது 3 அடி. அப்ப 3 அடினானது சிந்தியல் வெண்பா அப்படின்னு சொல்லி போட்டுடலாமா வந்து. அது குரல் வெண்பானா 2 அடி இருக்கும். அதே வந்து நமக்கு நேரிசை இன்னிசை வெண்பா அப்படின்னா வந்து 4 அடி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அதை வச்சு நம்ம போய் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஸோ இப்போ இங்க இன்னிசை சிந்தியல் வெண்பா என்பது இன்னிசை வெண்பாவினை போல வந்து 3 அடியாக வருவது. இப்ப சுரையால அம்மி மிதப்ப வரையணை யானைக்கு நீத்து முயற்கு நிலை என்ப கானக நாடான் சுனை என வரும் தனிச்சொல் இன்றி 4 அடியாக வந்தால் அது இன்னிசை வெண்பா அப்படின்னு சொல்லி பார்க்கணும் வந்து. ஸோ இப்போ இந்த அளவுக்கு நம்ம உள்ளுக்குள்ள போய் கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்க ஃப்ரெண்ட் வந்து. ஸோ கேட்கும் போது சிந்தியல் வெண்பானா எத்தனை அடினா 3 அடி அப்படின்னு சொல்லி பார்க்கணும் வந்து. ஸோ அப்போ வெண்பால வகைகள் அப்படின்னா 5 வகையில சிந்தியல் வெண்பா 3 அடி அப்படின்னு சொல்லி அது மட்டும் தான் கேட்பாங்க. கடைசியா வந்து பக்டோடை வெண்பா அப்படின்னு பார்க்கும்போது வந்து பல் கூட்டல் தொடை, இந்த நம்ம வந்து பிரித்தெழுதுக நம்ம கேட்பாங்க, பிரித்தெழுதுக சேர்த்து, அதனால இம்பார்ட்டன்ட். அப்ப பல் கூட்டல் தொடை வந்து பக்டோடை அப்படி சொல்கிறோம். அல் கூட்டல் திணை வந்து அக்ரிணை அப்படி சொல்லி பார்க்கணும், இம்பார்ட்டன் வந்து. அடுத்து பல் கூட்டல் துளி வந்து பக்டுளி அப்படி சொல்லி பார்க்குறோம் வந்து. ஸோ அப்போ அதாவது பல அடியாக வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா பல அடியாக வர்றது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நேரிசை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்த வெண்பா நேரிசை இன்னிசை வெண்பாக்கள் 4 அடியாகும் என்று சொல்லிவிட்டதால் பக்டோடை வெண்பா என்பது 4 அடிக்கு மேல் வெண்பாக வருவது என்று அறியலாம் சொல்லுவாங்க. அப்போ நமக்கு பல வடி அப்படின்னு நம்ம பார்த்தாச்சு ஏற்கனவே. அப்போ பல வடிகள் வந்துச்சு அப்படின்னா அது என்ன சொன்னா பக்டோடி அப்படின்னு. அப்போ 4 அடிக்கு மேலே வரும். ஏன்னா ஏற்கனவே குறளடி பார்த்தாச்சு, நம்ம அதே மாதிரி நேரிசை இன்னிசை பார்த்தாச்சு, சிந்தியல் பார்த்தாச்சு. சிந்தியெல்லாம் 3 அடி. அப்போ நேரிசை இன்னிசையில 4 அடிகள் வந்துன்னா 4 அடிக்கு மேலே வந்துச்சுன்னா ஸோ அதை தான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா பக்டோடை வெண்பா அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ அப்போ இடையிடையே தனிச்சொல் பெற்றும் பெற்றாதும் வரும் சொல்லுவோம். ஸோ அப்போ வெண்பா அப்படின்றது நமக்கு முடிஞ்சிச்சு. அப்போ வெண்பா அப்படின்னும் வெண்பாக்கான இலக்கணம் அப்படின்னு நம்ம ஏற்கனவே பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ வெண்பா அப்படின்னும் போது என்ன ஓசை உடையது, செப்பல் ஓசை உடையதுன்னு பார்த்தாச்சு. வெண்பால மொத்தம் எத்தனை வகைப்படும் அப்படின்னா 5 வகைப்படும் பார்த்தாச்சு. ஸோ வெண்பா அப்படின்றது பால 4 வகையில ஒன்று அப்படின்னு நம்ம பார்த்தாச்சு. இந்த ஸோ அப்போ குரலடி வெண்பா, நேரிசை வெண்பா, இன்னிசை வெண்பா, சிந்தியல் வெண்பா, பக்டடி வெண்பா அப்படின்னு நினைவில் வச்சுக்க வேண்டியது. எத்தனை அடிகள் அப்படின்றது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் சொல்லுவோம். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நமக்கு கேள்வியும் கேட்கறாங்க அப்படின்னு பார்க்கலாம். அடுத்து ஆசிரியப்பா. ஆசிரியப்பா அப்படின்னும் போது ஸோ அது என்ன ஓசை பெற்று வரும்னா அகவல் ஓசை பெற்று வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஆசிரியப்பா எத்தனை சீர் இருக்குன்னா 4 சீர் அடியாக வரும். அப்போ 4 சீர்களுடைய அடிகளாக வரும். அந்த ஆசிரியப்பா உரிச்சீர் மிகுதியாக வந்து பிற சீர்களும் கலந்து வரும். நம்ம பெரும்பாலும் எங்க பார்த்தோம்னா ஆசிரியப்பா அப்படின்னு எங்க வருது அப்படின்னா சங்க இலக்கியங்கள்ல வருதுன்னு பார்த்தோம். அப்ப 8 தொகை 10 பாட்டு 18 மேல் கணக்கு நூல்கள் அப்படின்னும் போது எந்த பா வகையை சார்ந்ததுன்னா ஆசிரியப்பா வகையை சார்ந்தது. முடிஞ்சிச்சு. ஸோ அது ஒரு கேள்வி கேட்டோம். அந்த ஆசிரிய உரிச்சீர் மிகுதியாக வந்து பிற சீர்கள் கலந்து வரும். அப்போ உரிச்சீர் மிகுதியாக வருது எங்கன்னா ஆசிரியப்பால. அந்த ஆசிரியர் தலை மிகுந்தும் பிற தலைகள் கலந்து வரும். அப்ப ஆசிரியர் தலையில இருக்கு நிறை நடுவாகிய வஞ்சி உரிச்சீர்கள் குவிலங்கனி கருவிலங்கனி அப்படின்னு வராது. குறைந்தது 3 அடியாக வரும். பெரும்பாலும் ஏகாரத்தில் முடியும். அப்ப நம்ம ஆசிரியப்பா அப்படின்னும் போது நம்ம சிம்பிளா நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் ஞாபகம் வச்சுக்கணும்னா நாற்சீர் அடியாக வரும். 4 சீர்கள் ஒரு அடியில வரும். ஒன்று வந்து அது மாதிரி உரிச்சீர் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா மிகுதியாக வரும். வந்து ஸோ நம்ம உரிச்சீர் நம்ம ஏற்கனவே பார்த்தோம் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஸோ அது மிகுதியாக வரும். அடுத்து குறைந்தது 3 அடியாக வரும். பெரும்பாலும் ஏகாரத்தில் முடியும். இதெல்லாம் வச்சு நம்ம என்ன பண்ணலாம்னா ஆசிரியப்பான்னு போட்டுடலாம். நம்ம ரொம்ப டெப்த்தாகவும் போகணும்னு அவசியம் கிடையாது. நம்ம கேள்வி கேட்கும் போது சுலபமா எதை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம், உடனே ஃபாஸ்டா வந்து கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா வேகமா கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா இந்த 4 பாயிண்ட் நமக்கு போதுமானதா இருக்கும். அப்ப ஆசிரியப்பாவின் வகைகள் அப்படின்னும் போது வந்து அப்படி நம்ம வெண்பாவின் வகைகள் ஐந்தா பார்த்தோமோ அதே மாதிரி ஆசிரியப்பாவின் வகைகள் அப்படின்னு பார்க்கும்போது மொத்தம் 4 வகைப்படும் இருக்கலாம். ஸோ இப்போ நேரிசை ஆசிரியப்பா, இணைக்குரல் ஆசிரியப்பா, நிலைமண்டில் ஆசிரியப்பா, அடிமறி மண்டில் ஆசிரியப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அங்கே நம்ம பார்த்த மாதிரி இதுவும் நம்ம நினைவில் வச்சுக்கணும். இப்போ ஆசிரியப்பா எத்தனை வகைப்படும்? சங்க இலக்கியத்தில் வரக்கூடிய ஆசிரியப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது நேரிசை இருக்கு, இணைக்குரல் இருக்கு, நிலைமண்டில் இருக்கு, அடிமறி மண்டில் ஆசிரியப்பா அப்படின்னு பார்க்குறோம். இதெல்லாம் நம்ம திருப்புதல் மூலியமா தான் நம்ம என்ன பண்ணுவோம், நினைவுக்கு கொண்டு வர முடியும் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அதனால அது இம்பார்ட்டன்ட். நேரிசை ஆசிரியப்பா அப்படின்னா ஆசிரியப்பாவின் பொது இலக்கணத்தை பெற்று வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ நேரிசை அப்படின்னும் போது ஆசிரியப்பாவின் பொது இலக்கணத்தை பெற்று வரக்கூடியது வந்து. ஸோ அப்போ ஆசிரியப்பாவின் பொது இலக்கணம் அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா மேலே பார்க்கறது அதான் பொது இலக்கணம். அந்த பொது இலக்கணத்தை பெற்று வரும். ஈற்றையல் அடி முச்சீராக இறுதி அடிக்கு முந்தைய அடி வரும் வந்து, ஏனைய அடிகள் நாற்சீராக வரும் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் அதில் இருக்க கண்டிஷன். அந்த அளவுக்கு நம்ம போக வேண்டியதில்லை. ஆசிரியப்பா அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 4 இருக்கு, நேரிசை ஆசிரியப்பா இருக்கணும். ஸோ ஆசிரியப்பாவின் புது இலக்கணத்தை பெற்று வரக்கூடியவங்க. இப்போ பாரி பாரி என்று பல ஏத்தி ஒருவர் புகழ்வார் சென்னா புலவர், அந்த பாரி ஒருவனும் அல்லன் மாரியும் உண்டு ஈங்கு உலக புறப்பதுவே. அப்ப ஏ அப்படின்னு முடியுதா? ஆசிரியப்பா, அவ்வளவுதான். ஸோ அப்ப இதுல சொல்லும் போது வந்து நேரிசை ஆசிரியப்பா அப்படின்னும் போது என்னன்னா ஈற்றையல் அடி வந்து முச்சீராக வந்து. ஸோ 2 அடி எப்படி இருக்கு அப்படின்னா ஈற்றையல் அடி வந்து முச்சீராக இருக்கு அப்படின்னு சொன்னா இறுதி அடிக்கு முந்தைய அடி வரும் வந்து ஏனைய அடிகள் நாற்சீராக வரும் வந்து. ஸோ அப்போ ஈற்றையல் அடி முச்சீராக வரும். இப்போ ஈற்றையல் அடி முச்சீராக வரும். ஸோ அந்த முச்சீர் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இறுதி அடிக்கு முந்தைய அடி. அப்போ இறுதி அடிக்கு முந்தைய அடி அப்படின்னு பார்க்கும்போது பாரி ஒருவனும் அல்லன் அப்படின்னு பார்க்குறோம். இது எத்தனை சீர்னா 3 சீர் வந்து. மற்றதெல்லாம் எப்படி இருக்குன்னா பாரி பாரி என்று பல ஏத்தி 4 சீர், ஒருவர் புகழ்வார் சென்னா புலவர் 4 சீர் வந்து, மாரியும் உண்டு இங்கு உலக புறப்பதுவே 4 சீர். ஸோ அப்போ அந்த இறுதி அடிக்கு முன்னாடி இருக்கிற சீர் வந்து முச்சீரா வரும். அதே மாதிரி முடியும் போதே நமக்கு வந்து ஏ அப்படின்னு முடிஞ்சுது அப்படின்னா நம்ம என்ன சொன்னோம், அதான் ஆசிரியப்பான்னு பார்த்தோம். இது நேரிசை ஆசிரியப்பா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அடுத்து இணைக்குரல் ஆசிரியப்பா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டு, ஆசிரியப்பாவின் பொது இலக்கணத்தை பெற்றுறோம். அப்ப அதே மாதிரி முதல் அடியும் ஈற்றடியும் நாற்சீராக வரும். அப்போ முதல் அடி இருக்கு, அதே வந்து ஈற்றடி இருக்கு. அது எப்படி இருக்குன்னா கடைசி அடி இருக்குல்ல, அந்த அடி வந்து எப்படி இருக்குன்னா நாற்சீரா இருக்கு. வாங்க பார்க்கலாம். நீரின் தன்மையும் தீயின் வெம்மையும், நீரின் தன்மையும் தீயின் வெண்மையும். அப்ப 4 சீர் இருக்கு. அது கடைசி சீர் என்னன்னா தீர தீர தீர்ப்பொல்லாதே வந்து. ஸோ அப்போ கடைசி அடியில வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய சீர்னு எனக்கு 4. ஸோ அப்போ சொன்ன அந்த கண்டிஷன் வந்து ஃபில்ஃபில் ஆயிடுச்சா? அப்போ வச்சு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இதை இணைக்குரல் ஆசிரியப்பான்னு போட்டலாம். இடையடிகள் இரு சீர் அடியாகும், முழு சீர் அடியாகும், மூணு சீர் அடியாகும். அப்போ இடையில இருக்கிறது பாருங்க, சார சார்ந்து 2 சீர்கள், தீர தீரம் 2 சீர்கள், சாரல் நாடன் கேண்மை அப்படின்னா 3 சீர்கள், சார சார சார்ந்தது அப்படி சார்ந்து அப்படின்னா வந்து 3 சீர்கள். ஸோ அப்போ நம்ம பார்க்கும்போது 2ஆ இருக்கு, 3ஆ இருக்கு. ஆனா முதல் சீர்ல 4ம், ஈற்றடி சீர்ல கடைசி சீர்ல வந்து கடைசியா இருக்கக்கூடிய அடியில வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா ஈற்றடினா கடைசியா இருக்கிற அடியில இருக்கக்கூடிய 4 சீராக இருக்கும். அப்படி இடையடிகள் இரு சீராகவும் முச்சீராக அடியாகவும் வரும் வந்து. ஸோ அதுதான் என்ன இணைக்குரல் ஆசிரியப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஆசிரியப்பால வந்து நம்ம ரொம்ப முக்கியம், வெண்பாவோட ஆசிரியப்பா ரொம்ப முக்கியம். ஆசிரியப்பா நமக்கு பேஸ் பண்ணி கொஸ்டின் வந்து கேட்பாங்க. ஸோ அப்படி கேட்டாங்க, இதை நம்ம நினைவில் வச்சுக்கிட்டோம்னா போதும். நம்ம திருப்புதல் மூலியமா என்ன பண்ணலாம், கண்டிப்பா இது நினைவுல கொண்டு வந்தாலும் கொண்டு வந்துட்டு நம்ம தேர்வுல கேட்கும்போது சரியா நம்ம விடையில வச்சலாம். அடுத்து நிலைமண்டில ஆசிரியப்பா.
அப்போ ஆசிரியப்பாவின் பொது இலக்கணத்தை பெற்று வரும். அப்போ அதே தான் ஜென்ரலாக இது வந்து வந்துடும். எல்லா அடிகளும் நாற்சீராக வரும். அப்போ முக்கியமானதுன்னா எல்லா அடிகளும் 4 சீர்களாக வந்துச்சுன்னா அது நிலைமண்டில ஆசிரியப்பா. அப்போ வாங்க, நல்லியால் மறுப்பின் சாரி இளையோர் சூடர் வளையோர் கொய்யர், நல்லியால் மறுப்பின் மெல்ல வாங்கி பாணன் சூடன் பாடினி அணியல் ஆண்மை தோன்ற ஆடவர் கடந்த வல்வேல் சாத்தான் மாய்ந்த பின்றை முல்லையும் பூத்தியோ ஒல்லையூர் நாட்டே என வரும் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்போ இங்க இருக்கிறது எல்லாமே என்ன 4 சீர்கள் வருது அப்படின்னு பார்க்குறோம். வந்து பார்த்தீங்கன்னாவே தெரியும் 4 சீர்கள் இருக்கு. அடிகளை முன்பின்னாக மாற்ற முடியாமல் நிலையாக நிற்கும். மாற்றினால் என்ன ஆகும்னா பொருள் வந்து பார்த்தீங்கன்னா சிதையும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ முன்பின் மாற்ற முடியுமா? இப்போ எக்ஸாம்பிள் வந்து முல்லையும் பூத்தியோ ஒல்லையூர் நாட்டேன்னு இருக்கு. இதை எடுத்துட்டு முதலையில போட முடியுமா? போட முடியாது. அப்போ என்னன்னா இது கடைசியாக தான் போட்டாங்க. அந்த நல்லியால் மறுப்பின் மெல்ல வாங்கி பாணன் சூடான் பாடினி அணியால். அப்போ பாணன் சூடான் பாடி அணியால் சொல்லி இதை மாற்றி போட முடியுமா? போட முடியாது. கடைசி லைன்ல எடுத்து வந்து போட முடியுமா? போட முடியாது. வந்து ஆண்மை தோன்ற ஆடவர் கடந்த வல்வேல் சாத்தான் மாய்ந்த பின்றே சொல்லுவாங்க. ஸோ அப்போ இந்த வரிகளை நம்ம மாற்றணும்னா பொருள் மாறிடும். அப்போ மாற்ற முடியாது. அப்போ அடிகளை முன்பின் மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் என்ன அர்த்தம்னா அடுத்து அடிகளை முன்பின்னாடி மாற்றலாம் அப்படின்றதா என்னன்னா அடிமறி மண்டில ஆசிரியப்பா. அப்ப இது நம்ம ஆசிரியப்பால நம்ம சொல்லும் போது அடிகளை மாத்தி போட்டீங்களா அப்படின்னா எங்க போகலாம்னா அடிமறி மண்டியில ஆசிரியப்பால போடலாம். எங்க போட முடியாது அப்படின்னா வந்து நிலைமண்டியில ஆசிரியப்பால போட முடியாது. அப்ப நிலைமண்டியில ஆசிரியப்பால என்னன்னா 4 சீர்கள் வரும். அதுதான் வந்து முக்கியமான பாயிண்ட் எல்லா அடிகளும். ஸோ அடுத்து அடிமறி மண்டியில ஆசிரியப்பா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆசிரியப்பாவின் பொது இலக்கணத்தை பெற்று வரும். அதேதான் எல்லா அடிகளும் நாற்சீராக வரும். அப்ப எல்லா அடியும் நாற்சீராக வரும். அது அடிகளை முன்பின்னாக மாற்றி படித்தாலும் பாடலின் ஓசை பொருளோ சிதையாது. அப்ப அடிகளை நம்ம மாத்தணும், முன்பின்னாக மாற்றி படித்தாலும் பாடலின் ஓசையோ பொருளோ சிதையாது அப்படின்னு பாருங்க. அப்படி என்ன இருக்கு வாங்க பார்ப்போம். இப்ப மாறா காதலர் மலை மறந்தரனரே, ஆறா கண்பணி வரலா எனவே, ஏறா மென்தோல் வலை நெகிழுமே, கூராய் தோழி யான் வாழும் மாறி. அந்த தோழி நான் வாழ்ற வாழ்க்கையை பத்தி ஏதாவது சொல்லு அப்படின்னு சொல்லி கடைசியா சொன்னாலும் சரிதான், இதை எடுத்துட்டு போயிட்டு நான் முதல்ல போட்டேன். கூராய் தோழி யான் வாழும் மாறி, மாறா காதலர் மலை மறந்தனே, ஆறா கண்பணி வரலா எனவே, ஏறா மென்தோல் வலை நெகிழுமே. வந்து நான் வந்து காதலர் வரல, என்னுடைய உடல் மெலிஞ்சிருச்சு, என் கை மெலிஞ்சிருச்சு, என்னுடைய வலையெல்லாம் கல்லிருச்சு, வந்து எனக்கு ஏதாவது சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு தோழிக்கிட்ட வந்து தலைவி வந்து கேட்குற மாதிரி இருக்கு. இதை எந்த லைனை எங்க மாத்தி போட்டீங்கனாலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொருள் சிதையாது. அப்படி சிதையலை அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய பேர் தான் நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னா வந்து அடிமறி மண்டியில ஆசிரியப்பா. பொருள் சிதைஞ்சிருச்சு அப்படின்னா அது வந்து நிலை மண்டியில ஆசிரியப்பா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஸோ இதை நம்ம நினைவில் வச்சுட்டாவே போதும் வந்து. ஸோ நம்ம இதை வந்து ஒரே நாள்ல மனப்பாடம் பண்ண ட்ரை பண்ணாதீங்க. தினமும் வந்து பார்த்தீங்கன்னா திருப்புதல் பண்ணிட்டே இருங்க. பண்ணீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா வந்து நினைவுக்கு வந்துடும் சுகம். சரி, பாட்டின் எந்த அடியும் முதலாவது அடியாகும் இறுதி அடியாகும் வைத்து மனம் விரும்பியபடி நாம் எல்லாம் முன்பின்னாக மாற்றி பாடினும் ஓசையும் பொருளும் மாறாமல் வருதல் அப்படின்றது காண்க சுகம். அப்போ ஓசையும் பொருளும் மாறாமல் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஸோ அது இம்பார்ட்டன். அடுத்து கலிப்பா. கலிப்பா அப்படின்னு நம்ம எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கலித்தொகை நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம் வந்து. ஸோ அப்போ நம்ம நல்லா நினைவில் வச்சுக்கணும். வெண்பா அப்படின்னா நம்ம என்ன பார்த்தோம் வந்து அறநூல்கள் வந்து, ஆசிரியப்பா அப்படின்னா சங்க நூல்கள். அப்போ பாடல்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சங்க நூல்கள் வந்து எடுத்து போட்டு சொல்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆசிரியப்பா பாடலா இருக்கும். ஸோ அப்போ நம்ம சொல்லும் போது வந்து சங்க இலக்கிய பாடலா இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா டக்குன்னு உடனே என்ன யோசிக்கணும், இது வந்து ஆசிரியப்பாவா இருக்கும். அதே வந்து அறநூல்கள்ல இருந்து வரக்கூடியதா இருக்கு அப்படின்னும் போது அதை நம்ம என்ன பண்ணிடலாம், வெண்பாவா இருக்கும் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிடலாம் வந்து. இப்போ கலிப்பா கலித்தொகை அப்படின்னு பார்த்தோம். அதே மாதிரி துழல் ஓசை பெற்று வரும் வந்து நிறை முதலாகிய வெண்பா உரிச்சீர் புளிமாங்காய் கறிவிலங்காய் மிகுதியாக வரும் வந்து. ஸோ அப்போ இதுல வந்து இந்த கண்டிஷன் வந்து அந்த இலக்கணம் அந்த இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அப்படியே எடுத்துக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. இதுல நம்ம ஈஸியா நினைவு வச்சுக்கிட்டு எதை வச்சு நம்ம வந்து கலிப்பாவா இல்லையா கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்ப்போங்க. ஸோ நேர் ஈற்று இயற்சீர் தேமா புளிமா என்ற இரண்டு சீரும் வராது. கலித்தலையும் பிறத்தலையும் அதுவும் வரும் வந்து. ஸோ தரவு தாலிசை என்ற முதன்மை உறுப்புகளை பெற்று வரும். அராகம் அம்போதரங்கம் தனிச்சொல் சுரிதகம் என்ற துணை உறுப்புகளையும் பெற்று வரும். வெண்பா நடை போன்றது கலிப்பா வந்து. ஸோ அடுத்து உறுப்புகளின் வேறு பெயர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதுல சொல்லக்கூடிய கலிப்பால சொல்லக்கூடியது தரவுக்கு எருத்தம் என்ற பெயரும் உண்டு, தாலிசைக்கு இடைநிலை பாட்டு என்ற பெயரும் உண்டு, தனிச்சொல்லுக்கு கூன் தனிலை விட்டிசை என்ற பெயர்களும். இதெல்லாம் தனித்தனியாவே கேள்வியா வந்துடும் ஃப்ரெண்ட். அதனால தனித்தனியா படிச்சிடணும். சுரிதகத்திற்கு அடக்கியல் வாரம் வைப்பு போக்கியல் சுழியம் என்ற பெயர்களும் உண்டு. சொற்பொருளாவே நம்ம தான். அம்போதரங்கத்திற்கு அசையடி பிரிந்திசை குரல் சொற் சீரடி எண் என்ற பெயர்களும் உண்டு. அராகத்திற்கு அடுக்கியல் முடுகியல் மன்னகம் என்ற வேறு பெயர்களும் உண்டு. தரவின் அடி எண்ணிக்கையை விட தாலிசையின் அடி எண்ணிக்கை குறைவாகவே வர வேண்டும் வந்து. ஸோ அப்போ கலிப்பாக்குன்னு எடுத்துக்காட்டு அப்படின்னா கலித்தொகையோட முடிஞ்சிருது. ஸோ அப்போ நமக்கு துள்ளல் ஓசை அப்படின்னு நம்ம ஒன்று பார்த்துறோம் வந்து. ஸோ அது இம்பார்ட்டன்ட் வந்து. ஸோ அதே மாதிரி வெண்பா நடை போன்றது அப்படின்னும் போது ஆசிரியப்பா வகையில வெண்பா நடை போன்றது எதுன்னு கேட்டாங்கன்னா கலிப்பா அப்படின்னு நம்ம போட்டுடலாம் வந்து. ஸோ அதுக்கடுத்து இதனுடைய முதன்மை உறுப்புகள்னா தரவு தாளிசை என்ற முதன்மை உறுப்புகளை பெற்று வரும் அப்படின்னு சொல்லி பார்க்கணும் வந்து. ஸோ அந்த பாயிண்ட்டை நம்ம எடுத்துக்கலாம் வந்து. ஸோ அது வேணா கேட்கறது வாய்ப்பு இருக்கு. அதே இது இவ்வளவுதான் ஃப்ரெண்ட். இதுல கேட்டாங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா 1 4 5 இதுதான் கேட்பாங்க. அடுத்து எடுத்துக்காட்டுன்னு கேட்டாங்கன்னா கலித்தொகையை நம்ம போட்டுடலாம். வெண்பா இது கலிப்பா பொறுத்த கலித்தொகைன்னு போட்டுடலாம் வந்து. மற்றபடி நமக்கு சொற்பொருள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இங்க இருக்க தரவுக்கு எருத்தம், தாலிசைக்கு இடைநிலை பாட்டு, தனிச்சொல்லுக்கு கூன் தனிலை விட்டிசை, சுரிதகத்திற்கு வந்து அடக்கியல் வாரம் வைப்பு போக்கியல் சுழியம், அம்போ தரங்கத்திற்கு வந்து அசையடி பிரிந்திசை குரல் சொற்சீரடி என் என்ற பெயரும், அராகத்திற்கு அடுக்கியல் முடுகியல் வண்ணகம், தரவின் அடி எண்ணிக்கையை விட தாலிசை அடி எண்ணிக்கை குறைவாகவே வரும். ஸோ இப்போ இந்த பொருள் மட்டும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உறுப்புகளின் வேறு பெயர்கள் மட்டும் நம்ம வந்து பார்த்துக்கலாம். பார்த்துட்டோம்னா போதும். ஸோ அது மட்டும் நமக்கு இம்பார்ட்டன் தான் வந்து. அவ்வளோதான். இதுல வந்து கேட்கறதுக்கான கேள்விகள் அப்படின்னு கலிப்பா பொறுத்து ரொம்ப கம்மி தான் வந்து. அப்படி கேட்டாலும் நம்ம இப்போ மார்க் பண்ணி தான் கேட்பாங்க வந்து. ஆனா ஆசிரியப்பால நமக்கு வந்து கேள்விகள் அதிகமாக வரும். அதை நம்ம டீட்டெயிலாக பார்த்தாச்சு வந்து. ஸோ அப்போ எதுல கேள்விகள் நமக்கு வருமோ எதை வந்து கேட்பாங்களோ ஸோ அதை நல்லாவே பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து வஞ்சிப்பா. வஞ்சிப்பாவின் பொது இலக்கணம் வந்து கனிச்சீரும் பிறசீரும் கலந்து வரும். நம்ம கனிச்சீர் பிறசீர் அப்படின்னு வந்து ஏற்கனவே பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ அது வந்து கலந்து வரும். வஞ்சி தலையும் பிற தலையும் வரும் வந்து. குறைந்தது வந்து பார்த்தீங்கன்னா 3 அடி வரும் தரவு மட்டும். குரல் அடியாகவோ இரு சீரடி சிந்தடியாகவோ வரும் முச்சீரடி வச்சுக்கலாம். ஸோ அப்போ வஞ்சிப்பா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இரு சீரடி இருக்கு, முச்சீரடி இருக்கு, குறைந்தது 3 அடி வரக்கூடிய வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிறோம். நம்ம வஞ்சித்தலையும் பிறத்தலையும் வரும், கனிச்சீரும் பிறச்சீரும் கலந்து வரும் அப்படின்னு. அதான் வஞ்சிப்போம். ஸோ இதில் நம்ம ரொம்ப முக்கியமானது என்னன்னா வெண்பாவும் ஆசிரிப்போம். அதில் ஆசிரிப்பால கண்டிப்பா நமக்கு கேள்விகள் வரும். வந்துச்சு அப்படின்னா நம்ம தெளிவா நம்ம படிச்சதை நம்ம திருப்புதல் மூலியமா நம்ம என்ன பண்ணலாம், சரியா விடையளிச்சலாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் வந்து. ஓகேங்களா? ஸோ நம்ம இன்றைய வகுப்புல நம்ம இங்க வந்து நிறைவு செய்யறோம் வந்து. ஸோ நம்ம யாப்பு இலக்கணம் அப்படின்றத நம்ம இங்கே முடிச்சாச்சு. அடுத்து நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா நாளைய வகுப்புல வந்து அணி இலக்கணம் அப்படின்றத சந்திப்போம். நன்றி, வணக்கம்.